வேல்மாறல் மந்திர மகிமையை தெரிந்து கொள்ளலாம். வேல்மாறல் மகாமந்திரம் என்ற நூல் வேலாயுதத்தை சிறப்பித்து பாடப்பட்டது. அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பு பாடலின் 16 அடிகளை முன்னும் பின்னும் இடையிலுமாக மாற்றி மாற்றி 64 அடிகள் வருமாறு இதை தொகுத்து அருளியிருக்கிறார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இதைத் தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்துவிட்டு பிறகு திருக்கார்த்திகை, கந்தர் சஷ்டி மற்றும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்யலாம். இதனுடைய பலன்கள்: எதிரிகள் பற்றிய பயம் நீங்கும், தீவினைகள் தீரும், இனி தீவினை செய்யாது காக்கும், தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், வந்த நோய்கள் உடலை விட்டு நீங்கும், இனி நோய் வராது காக்கும், மன தைரியம் கொடுக்கும், மனதில் ஏற்படும் தேவையற்ற கவலைகளை போக்கும், எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தேவையான தைரியம் கிடைக்கும், வாழ்க்கையில் ஏற்படும் எல்லாவித சிக்கல்களையும் தீர்க்கும், எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும், நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகள் விலகும். வேல்மாறல் பாராயணம் செய்து உடனடி பலன் பெற்ற விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெண்மணிக்கு திடீரென தீவிர இருதய நோய் வந்தது. மறுநாள் சிகிச்சை செய்ய இருந்த நேரத்தில் வேல்மாறல் பாராயணம் செய்தார். குறிப்பாக அதில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே, திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் என்ற வரிகளை படித்தால் அதையே மனப்பாடம் செய்து கொண்டு திரும்ப திரும்ப ஒரு நாள் முழுவதும் எண்ணற்ற முறைகள் கூறிக்கொண்டிருந்தார். மறுநாள் டாக்டர் பரிசோதித்துவிட்டு அடைப்பு இருந்ததற்கான சுவடே இல்லை, என்ன ஒரு ஆச்சரியம் என்று டாக்டர் கேட்க அவரும் செய்தியை கூறினார். டாக்டர் இதய நோயாளிகளுக்கு வேல்மாறல் புத்தகத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். இது நடந்த சம்பவம். வேல் வகுப்பு என்பது ஔஷத வகுப்பு. உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அவற்றை உடனே தீர்க்க வல்லது வேல் வகுப்பு என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் குறிப்பிடுவார். அதனால் அனைவரும் வேல்மாறலை பாராயணம் செய்வோம், அனைத்து பலன்களையும் அடையலாம். வேல்மாறலை தினந்தோறும் படிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை. Thank you.